Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் I S மெச்சோடா பெட்ரோல் பல்க் மற்றும் இந்துஸ்தான் பெட்ரோலியம் இணைந்து வாடிக்கையாளர்களை மகிழ்விக்கும் வகையில் விழாக்கால பரிசு கொண்டாட்டத்தை நடத்தியது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கியன. இந்த வாடிக்கையாளர்களுக்கு பரிசுகளை பல்க் உரிமையாளரும் நெல்லை மத்திய மாவட்ட திமுக விவசாய அணி அமைப்பாளருமான பொன்னையா பாண்டியன் வழங்கி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை சந்திப்பில் உள்ள I S மெச்சோடா பெட்ரோல் பல்க் மற்றும் இந்துஸ்தான் பெட்ரோலியம் இணைந்து வாடிக்கையாளர்களை மகிழ்விக்கும் வகையில் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இருநூறு ரூபாய்க்கு மேல் பவர் பெட்ரோல் போடும் வாடிக்கையாளருக்கு சிறப்பு குலுக்கல் முறையில் பரிசுகள் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் பொங்கல் பண்டிகை முடிந்ததால் அதற்கான குலுக்கல் நடைபெற்றது. இதில் தேர்வு செய்யப்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டன. இதனை பல்க் உரிமையாளரும் நெல்லை மத்திய மாவட்ட திமுக விவசாய அணி அமைப்பாளருமான பொன்னையா பாண்டியன் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்வில் பல்க் மேலாளர் வெங்கடேஷ், துணை மேலாளர் காஜா மைதீன் மற்றும் பல்க் உரிமையாளர்கள், வாடிக்கையாளர்கள் என ஏராளமான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். I S மெச்சோடா பெட்ரோல் பல்க் வாடிக்கையாளரை மகிழ்விக்கும் வகையில் பல்வேறு சிறப்பு பரிசுகள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பல்க் உரிமையாளரும் நெல்லை மத்திய மாவட்ட திமுக விவசாய அணி அமைப்பாளருமான பொன்னையா பாண்டியன் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
திருநெல்வேலி சந்திப்பு பகுதியில் இந்துஸ்தான் பெட்ரோலியம் I S மெச்சோடா என்ற பல்க் ஒன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது உரிமையாளரான பொன்னியாபாண்டி நான் இன்று தீபாவளி பொங்கல் பண்டிகையை விட்டு பவர் பெட்ரோல் எங்களுடைய நிறுவனத்தின் சார்பாக பவர் பெட்ரோல் போட்டவங்களுக்கு வந்து இரநூறுவாய்க்கு மேலே பவர் பெட்ரோல் போட்டவங்களுக்கு வந்து ஒரு கூப்பன் ரசீது கொடுத்துருந்தோம். அந்த கூப்பன் ரசீது வந்து நேற்று வந்து கஸ்டமர்கள் மூலிமா குலுக்கி அதை தேர்வு செய்து இன்று அதுக்கான அஹ், பரிசு பொருட்களை இன்று எங்களது பல்கில் வச்சு இன்றைக்கி நாங்கள் அதை அஹ், பொதுமக்களுக்கு இன்றைக்கி வழங்கியுள்ளோம். இதேபோல் தொடர்ச்சியாக அஹ், ஒவ்வொரு விழாக்கால பண்டிகையை ஒட்டி எங்களுடைய நிறுவனத்தின் சார்பாக இந்த பரிசுகளை கூப்பனை திருப்பி நாங்கள் செலுத்தி அஹ், மேலும் பரிசு பொருட்களை அவங்களுக்கு வழங்க உள்ளோம் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.